வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்வீட் அவல் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் அவல் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்டியாக இருக்கும் இது. அதேமாதிரி நம்ம பூஜை நாளில் கூட இந்த ஸ்வீட் அவல் செய்து நம்ம சாமிக்கு வச்சு சாமி கும்பிடலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த ஸ்வீட் அவல் செய்யறதுக்கு ஒரு கப் அளவு நான் அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். அவல் வந்து இது நான் கெட்டி அவல், வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல்லையும் செய்யலாம் நீங்கள். ஆனால் நைஸ் அவலில் செய்யாதீங்க, சிகப்பு அவலில் செய்யலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நான் மூணு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏலக்காய் நம்ம அப்புறமா தட்டி போட்டுக்கலாம் ஏலக்காவை. வெல்லம் நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். நான் நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவல் ஒரு மூணு நாலு ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம் தேங்காய் துருவல். இப்போ ஒரு பவுலில் நம்ம இந்த அவலை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு வரலாம். இந்த அவலோட அளவு வந்து இரநூத்தம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். அவலை க்ளீன் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், அவலை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அவலை பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சதும் இந்த முந்திரி திராட்சைலாம் போட்டு வறுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அப்படி அவ்வளோ அவ்வளோ எடுத்துக்கோங்க முந்திரி திராட்சை. இதுக்கு அளவுலாம் கிடையாது, நம்ம எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை நல்லா செவுக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம முந்திரி திராட்சை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். திராட்சைலாம் இதுமாரி நல்லா புஸ்துன்னு வரணும் திராட்சை. பாருங்கள், இப்போ அதே கடாயில் வந்து நான் இது ஒரு கப்பு நம்ம அவல் எடுத்தோம் பாருங்களேன். அதில் வந்து அரை கப்பு அளவு நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நாட்டு சக்கரையோ இல்லை சக்கரை கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஒயிட் சக்கரை கூட போட்டுக்கலாம், வெல்லம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு எது தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு அவல் எடுத்தேன்னா அதிலே அரை கப்பு அந்த அளவுலேயே அந்த கப்புலேயே நான் வந்து அரை கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன் நான். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். வெல்லம் இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிக்குங்க. இது வந்து மண் இல்லாத வெல்லம் இது, அதனால் நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் எடுத்து இந்த அவலில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அவல் ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருந்தது. இப்போ கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இந்த வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். வெள்ளை தண்ணியை ஊற்றிக்கலாம் பாருங்கள், அதையும் ஊற்றிக்கலாம். இதுக்கு தண்ணி வந்து அளவுலாம் இல்லை, கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. அவல் ஊறுற அளவுக்கு ஊற்றிக்கிங்க போதும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ ஊற்றினோடனே உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊறினோடனே உங்களுக்கு நல்லா கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு மொத்தத்தில் ஒரு கால் டம்ளர் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், இப்போ தண்ணி தெரியுது பாருங்கள். நீங்கள் ஊற வச்சிங்கன்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கும் நல்லா. இது இன்னமும் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணும். இப்போ நம்ம அவல் எடுத்தோம் பாருங்களேன், அந்த அளவுலேயே அரை கப்பு வெல்லம் போட்டுட்டு அதில் கால் கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. அந்த அளவுலேயே அந்த கப்புலேயே வந்து கால் கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க கொதிக்குன்னா பாகெல்லாம் வர தேவையில்ல. அப்படியே வெல்லம் கரைஞ்சதும் எடுத்து வடிகட்டி ஊற்றிக்குங்க. பாருங்கள், நான் கால் அவல் அப்படியே வச்சுருந்தேன். நல்லா ப பதினஞ்சு நிமிஷம் பத்து பாஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வச்சுருந்தனால நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நான் தண்ணி தெரியல பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு அவல். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம துருவன தேங்காய் எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சைலாம் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது இல்லாமல் நல்லா ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் வேறு, உடம்புக்கும் நல்லது. ம பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் பாருங்களேன், பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவல் சாப்பிடாத பசங்க கூட இதை கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவல் இந்த மாதிரி நல்லா வெல்லமோ இல்லை சர்க்கரையோ போட்டு எது பிடிக்குதோ அந்த அந்த அதை போட்டு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். பாருங்கள், அவல் ஸ்வீட் அவல் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க, உங்கள் பசங்களுக்கும் செய்து கொடுங்க. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நிறைய அவல் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்குங்க. அவல் பாயாசம் இருக்குது, அவல் லட்டு இருக்குது நம்ம சேனலில். நிறைய அவல் ரெசிபி இருக்குது, பார்த்து செய்யுங்க. அவல் கொழுக்கட்டை கூட இருக்குது நம்ம சேனலில். பாருங்கள், சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.